ஒரு மூணு பேர் இப்ப வந்து பிடியில சிக்கிருக்கீங்க, உங்களை இறைவன் விடுவிக்கிறார். அடுத்த மூணு பேரை பிடிச்சிக்கிறார், அதனாலதான் உங்களை விடுவிக்கிறார். அடுத்த மூணு பேர் என்ன பண்றாரு, போய் பிடிச்சிக்கிறாரு. அப்ப உங்களை விட்டுறாரு, மீனத்தையும் விருச்சகத்தையும் கடகத்தையும் விட்டுறாரு. அந்த பிடிக்க போகிற மூணு பேர் யார், மூணு ராசி யார், அதுதான் இன்னைக்கு ஹைலைட். நம்ம இப்ப அதிர்ச்சியா இருக்கும் சில பேருக்கு, சார் இந்த மட்டும் சொல்லிடாதீங்க சார் அப்படின்னு அதிர்ச்சியிலே சில பேர் பார்ப்பீங்க. ஆனா வேற வழியில சொல்லிதானே ஆகணும். அது எனக்கா இருந்தாலும் அதுதானே விதி. மிதுன ராசியா, துலா ராசியா, கும்ப ராசியா, வாங்க பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலில் உங்களை மீட் பண்ணி பேசுறோம். ஏன் சார் இப்படி ஒரு முடிவுனா, அடிபட்ட பிறகு உடஞ்சி போன பானையை நம்ம ஒட்ட வைக்கிறது கஷ்டம். உடஞ்சி போறதுக்கு முன்னாடி எதனா பண்ணி கா ஓரளவுக்கு முயற்சி செய்வோம். அதுக்கு மீளும் உடைந்தால் அது அவர்களுடைய விதி கர்மான்னு சொல்லலாம். நிச்சயமா பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எமனே எதிரில் வந்தாலும் விவேகானந்தர் சொன்னவர், ஏ வந்து பாடுறா அப்படின்னு சொன்னீங்கன்னா எமனே ரிவர்ஸ் போயிடுவார்னு விவேகானந்தர் சொல்றாரு. அதனால் காதற்ற ஊசியும் வாராதே கான் கடை வழிக்கு. சோ நிச்சயமா இறைவனுடைய அனுகிரகத்தால ஞானத்தை நோக்கி போகக்கூடிய மகான்கள் சொன்ன சில விஷயங்களை சொல்லி உங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்வின் உயர்வுக்குண்டான வழியை நாம் செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் மிக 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 முக்கியமான தகவல். வருமுன் காப்பதே சாலச் சிறந்தது, வெள்ளம் வரும் முன்னே அணையை கட்டுவது. இப்போ எல்லாரும் நம்ம ஹெல்மெட் போட்டு போறோம் இல்லையா? எதுக்காக? ஒரு சேஃப்டிக்காக. ஹெல்மெட் போட்டுனே போலன்னா கீழே விழுந்துருவணும்னு நிச்சயமா கிடையாது. கீழே விழும்போது ஹெல்மெட் இருந்தா நம்ம பாதுகாத்துருவோம், அதான உண்மை. ஒரு அவேர்னஸ், ஒரு முன்னெச்சரிக்கை. எதுக்கு பணத்தை எடுத்து சேவ் பண்ணி வைக்கிறோம்? திடீரென்று பற்றாக்குறை வரும்போது யாருக்கிட்டையும் போய் நிற்க கூடாது. இதெல்லாம் முன்னெச்சரிக்கை. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க எந்த மீன ராசியாக இருக்கட்டும், எந்த கடகராசியாக இருக்கட்டும், எந்த விருச்சக ராசியாக இருக்கட்டும், இன்றைய நாளிலே நீங்கள் போய் கேட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல அவங்களுடைய வாழ்க்கையை போய் கேட்டு பாருங்க, படாத துயரங்கள் போடுவாங்க. எந்த அடிப்படையில நான் இந்த மூணு ராசி சொல்றேன்னா, இப்ப எல்லாம் நினைக்கலாம் நீங்க கடக ராசிக்கு அஷ்டம சனி சார், மீன ராசிக்கு விரய சனி, விருச்சிக ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி, அதனால சொல்றீங்களா? கிடையாது. என்னுடைய கால்குலேஷனே வேற, என்னுடைய கால்குலேஷனே வேற. அப்போ இவர்களுக்கு விடிவு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மே ஜூன்ல எல்லாம் ஃபுல் ரிலீஸ் ஆயிடுவாங்க. சரி, இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுகிறது? ஒரு மனிதன் ஒருவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்றால் ஒரு மனிதன் ஒரு இடத்திலே துக்கமாக இருப்பான். அப்பதான் இந்த பூலோகம் பேலன்சிங்ல இயங்கும். இப்போ நார்த்ல ஒருத்தருக்கு குழந்தை பிறகுதுன்னா சவுத்துல ஒருத்தருக்கு குழந்தை அபார்ஷன் ஆகும். சவுத்துல ஒருத்தருக்கு பதவி கிடையாதுன்னா நார்த்ல ஒருத்தருக்கு பதவி பறி போகும். அப்போ இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை எங்க இருந்து குடிக்கிறதுனா இங்கிருந்தே தான் குடிக்கிறது, இங்கிருந்தே தான் எடுக்கிறது. புரியுதுங்களா? ஒருத்தர் பசியில வாடுவாரு, ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு என்னென்ன எந்தெந்த ஐட்டத்தை சாப்பிட்றதுன்னே தெரியாது, எத்தனை கீழே கொட்டுவார். பசியில வாடுறவர் இறைவன் இல்லைன்னு சொல்லுவார், எத்துமை கொட்டுறவர் இறைவன் இருக்கணும் இருக்குன்னு சொல்லுவார். அதான் உண்மை, இறைவன் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவார். அது உண்மை அல்ல. அதாவது உண்மையை நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் வறுமையில் இருந்தவன் தான் இன்னைக்கு அந்த பல ஐட்டத்தை சாப்பிடலாம். ஒரு காலத்தில் பல ஐட்டத்தை வச்சுட்டு சாப்பிட தெரியாத கீழே எத்துமை கொட்டணும் தான் ஒரு காலத்துல வறுமையா மாறுறான். இதுதான் உண்மை. இறைவனுடைய கணக்கு ஒரு சுழற்சி தான், ஒரு சுற்று தான். அப்ப என்ன சொல்ல வரோம் இதுல இருந்து? ஒரு மூணு ராசிக்கு இப்போ நெருக்கடியா கடந்த ஒன்றரை வருஷமா பிரச்சனை அனுபவித்து கொண்டு வருகிற மீனம், கடகம், விருச்சகம் அவங்க ரிலீஸ் ஆக போறாங்க அப்படின்னா அப்ப மீதி மூணு ராசி மாட்ட போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? ஒரு மூணு பேர் இப்ப வந்து பிடியில சிக்கிருக்கீங்க, உங்களை இறைவன் விடுவிக்கிறார். அடுத்த மூணு பேரை பிடிச்சுக்கிறார், அதனாலதான் உங்களை விடுவிக்கிறார். அடுத்த மூணு பேர் என்ன பண்றாரு? போய் பிடிச்சிக்கிறாரு. அப்ப உங்களை விட்டுறாரு. மீனத்தையும் விருச்சகத்தையும் கடகத்தையும் விட்டுறாரு. அந்த பிடிக்க போகிற மூணு பேர் யார், மூணு ராசி யார், அதுதான் இன்னைக்கு ஹைலைட். நம்ம இப்ப அதிர்ச்சியா இருக்கும் சில பேருக்கு, சார் இந்த மட்டும் சொல்லிடாதீங்க சார் அப்படின்னு அதிர்ச்சியிலே சில பேர் பார்ப்பீங்க. ஆனா வேற வழியில சொல்லிதானே ஆகணும். அது எனக்கா இருந்தாலும் அதுதானே விதி இல்லையா? அப்போ இந்த கடந்த ஒன்றரை வருடங்களாக மீனம், கடகம், விருச்சகம் பட்ட அந்த துயரங்களையும் அந்த பிரச்சனைகளையும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேற்கு பிறகு ஒரு மூன்று ராசிகள் அதை வந்து ஏற்றுக்கொள்ள போகிறது. அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோம்? ஒரு பிரச்சனை இல்லாத அதை அப்படி நெகட்டிவா பாசிட்டிவா எப்படி மாத்தி நம் நம்ம மக்களை, நம்ம ஃபேன் ஃபாலோவர்ஸ் எப்படி காப்பாற்ற போறோன்றதுதான் இந்த ஆராய்ச்சிக்கு உண்டான ஒரு அவேர்னஸ் வீடியோ நான் போடுறேன். அதில் மூணு ராசி யார் என்றால் மிதுனம்.
அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வைங்களேன். மிதுன ராசிக்காரங்க சார் இப்போதான் சார் அஷ்டம சனி முடிஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஓரளவுக்கு மூச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்கேன், நீங்க வேற திடீர்னு மிதுனன்ட்டீங்களே, எனக்கு படபடன்னு உதறது என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிலாம் யோசிக்காதீங்க. அது உங்க வேலை அல்ல, அது நம்ம வேலை, அது என் வேலை. சொல்றதை மட்டும் செய்யுங்க. போட்டு பெரிய கப்பல் ஓட்டும் போது அலை வருது, சூறாவளி அடிக்குதுன்னா அது கேப்டனுடைய வேலை. நீங்க போட்ல அழகா உங்களுக்கு கொடுத்த சீட்ல டிராவல் பண்ணணும். அப்போ மிதுனமாகிய மிதுன ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, கும்ப ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரைக்கும் ஒன்றரை வருஷம் அடிச்சு நவுத்த போகுது. சார் நீ வேற எப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு பயமா இருக்கலாம். பயப்படாதீங்க. மைனஸை எப்படி பிளஸ்ஸா மாத்த போறோம்? மைனஸ் இருக்குது, அது மேல என்ன பண்ணுவோம்? வெர்டிகலா ஒரு கோடை போட்டா பிளஸ், அதான் உண்மை இல்லையா? அப்ப இந்த மீண்டு இருக்கக்கூடிய மூன்று ராசிகளை நாம் காப்பாற்ற கடமைப்பட்டு இருக்கிறோம். இதற்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மூணு ராசி நேயர்களுக்கும் ஒரு நேரடி கவுன்சிலிங் கொடுக்க போறோம். ஏன்னா காப்பாற்ற போறோம். முன்னாடியே என்ன பண்ண போறோம்? வெள்ளையம் வெள்ளம் வரும் முன்னே அணையை கட்ட போறோம். மிதுன ராசியா, துலா ராசியா, கும்ப ராசியா, வாங்க பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலில் உங்களை மீட் பண்ணி பேசுறோம். ஏன் சார் இப்படி ஒரு முடிவுனா, அடிபட்ட பிறகு உடஞ்சி போன பானையை நம்ம ஒட்ட வைக்கிறது கஷ்டம். உடஞ்சி போறதுக்கு முன்னாடி எதனா பண்ணி கா ஓரளவுக்கு முயற்சி செய்வோம். அதுக்கு மீளும் உடைந்தால் அது அவர்களுடைய விதி கர்மான்னு சொல்லலாம். சரி, எப்பத்துல இருந்து சார் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேல இருந்து. ஏன் சார் ஸ்டார்ட் ஆக போகுது? மீனும் விருச்சகம் கடகம் தப்பிக்க போகுது. பிரபஞ்சம் என்ன பண்ணுது? மூணு பேரை விடுவிச்சு அடுத்த மூணு பேரை பிடிக்க போகுது. சரி சார், இப்போ இந்த மூணு பேரை எப்படி சார் நீங்க காப்பாற்ற போறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போறோம். கேட்டு நடப்பவர்கள் நிச்சயமாக தப்பிப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து. இது என்னுடைய கடமையும் கூட. சார் நான் மிதுனம் சார், நான் வந்து உங்களை எப்போ பார்க்கணும், எப்போ அந்த மீட்டிங், இதுக்கு என்ன நான் எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. எனக்கும் பல வேலைகள், சில நாடுகள்லாம் போக வேண்டிய வேலை இருக்கு. நம்ம ஜனவரி மாதம் நான் சபரிமலைக்கு சென்று வந்த பிறகு என் குழுவுடன் பேசி ஒரு இடத்தை நாம் தேர்வு செய்து அதில் குறிப்பா மீனம், துலாம், கும்ப ராசிக்காரர்களை மட்டும் வரவழைத்து உங்களுக்கு உண்டான விளக்கத்தை தரப்போகிறேன். சரிங்க சார், ஓகே.
இப்போ மீன ராசி, விருச்சக ராசி, கடக ராசிக்காரர்களுக்கும் இதே மாதிரி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி நேரடியாக ஒரு கவுன்சிலிங் தரப்போறேன், ரெண்டு நாள். ஏனென்றால் இதெல்லாம் மேஜரான இஷ்யூ. உங்களை காப்பாற்றணும்னா உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை நாம் நேரில் விளக்கங்களை கொடுத்து தான் ஆக வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருப்பதால் இதை நாம் செய்கிறோம். நிச்சயமா பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. எமனே எதிரில் வந்தாலும் விவேகானந்தர் சொன்னவர், ஏ வந்து பாடுறா அப்படின்னு சொன்னீங்கன்னா எமனே ரிவர்ஸ் போயிடுவார்னு விவேகானந்தர் சொல்றாரு. அதனால் காதற்ற ஊசியும் வாராதே கான் கடை வழிக்கு. சோ நிச்சயமா இறைவனுடைய அனுகிரகத்தால ஞானத்தை நோக்கி போகக்கூடிய மகான்கள் சொன்ன சில விஷயங்களை சொல்லி உங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்வின் உயர்வுக்குண்டான வழியை நாம் செய்யலாம். ஜனவரி மாதம் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போட்டு அனைவரும் பேசுவோம். விருப்பம் உள்ளவர்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? கண்டிப்பா இதுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரி சில விஷயங்கள் ஏன் சார் வீடியோவில் சொல்லாத நேரில் சொல்றீங்க அப்படின்னா, வீடியோவில் சொல்லலாம், நிறைய பேர் கேட்பீங்க, அது வேற விஷயம். ஆனால் மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி மட்டும் வர வைத்து பேசினால்தான் அவர்களுக்கு குறிப்பான அந்த விஷயம் போய் சேரும். எல்லாரும் அந்த வீடியோவை கேட்டு நேரில் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வே வேல்யூ ஜாஸ்தி. அதனால நம்ம நேரில் பேசுவோம். இல்லை சார் வீடியோவிலே பேசுங்க சார், சில பேர் ஊரில் வந்து கூட சொல்லலாம். அதை எப்படி நாம் வீடியோவா இல்லை கன்ஃபார்மாக நேரில் தான் வேணுமா அப்படின்றது மக்களாகிய உங்களுடைய தீர்ப்பு தான். நீங்கள் சொல்லக்கூடிய மேலான கருத்துக்களை வைத்து நம் குழுவோடும் சேர்ந்து இணைந்து பரிசீலனை செய்து நேரில் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கலாமா இல்லை வீடியோவிலே பேசலாமான்றதெல்லாம் சொல்லுவோம். உங்களுடைய தகவல்கள் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் மக்கள் பணியில் நாங்கள். சரிங்களா? நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.